ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உன்னை வந்து கேப்டன் ஆக்குனது வந்து ஜெயிக்கிறதுக்காக தான், இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்து தோல்வியை சந்திக்கிறதுக்காக வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி அம்பானியே வந்து டென்ஷன் ஆகி பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து திட்டிருக்காரு. mumbai indians வந்து தொடர்ந்து மூணு தோல்வி, இன்னும் வந்து பாயிண்ட்ஸ் கணக்கை ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஒரு புறம் தொடர் தோல்வி, இன்னொரு புறம் ரசிகர்கள் மத்தியில் வந்து எதிர்ப்பு. hardik pandya பார்த்தீங்க அப்படின்னா அந்த பதவிக்கு ஆசைப்பட்டா இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒரு உதாரணமாக பாண்டியா வந்து சொல்லலாம். ருத்ராஜ் கெய்க்வாட்டை தோனியாக பார்த்து கேப்டனாக போட்டார். பட் பாண்டியா அவர் வந்து கேப்டன் பதவி கொடுத்தாதான் வருவேன்னு சொல்லி கண்டிஷனோட உள்ளே வந்தார். அதனோட விளைவை தான் இப்போ வந்து பாண்டியா வந்து சந்திச்சிட்டு இருக்காரு. அந்த வகையில் சாதாரணமாக தோத்துருந்தா கூட வந்து வெற்றுவாங்க. மும்பை வந்து மூணு கேமில் தோத்துருக்காங்க. முதல் கேமில் குஜராத்துக்கிட்ட தோத்தாங்க, அது கூட ஓகே. ரெண்டாவது கேமில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் இரநூத்தி எழுபத்தி ஏழு ரன் அடிக்க விட்டுருப்பாங்க. இத்தனை வருஷம் ஐபிஎல் வரலாற்றிலே பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப மோசமான ஒரு ரெக்கார்டாக வந்து பதிவாயிருக்கும். அதை வந்து மும்பைக்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து பண்ணாங்க. ஸோ இதுவே மும்பை அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவை, பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து இருந்துச்சு. இப்போ வந்து அடுத்த அந்த மூணாவது கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான ஒரு டோட்டல், ராஜஸ்தான் அணிக்கு எதிராக நூற்றி இருபத்தஞ்சு தான் அடிச்சிருப்பாங்க. இந்த வருஷ ஐபிஎல் தொடரில் அடிக்கப்பட்ட ரொம்ப கம்மியான ஸ்கோர் அப்படின்னா அது வந்து இதுதான். இதனால் வந்து பாண்டியாவினுடைய கேப்டன்சி மேலே பார்த்தீங்கன்னா அம்பானி குடும்பமே வந்து செம்ம அதிர்ச்சியில் வந்து இருக்காங்க. அந்த வகையில் வந்து அம்பானியே வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, கேம் அப்படிங்கிறப்ப ஜெயிக்கணும், ஒரு சில தோல்வி வந்தால் பரவாயில்ல, ஒரு தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி தொடர் தோல்வியை கொடுக்கறதுக்காக உங்களை நாங்கள் கேப்டன் ஆக்கல, உடனே அவரை தூக்கி வெளில போடுங்க, வேற கேப்டனை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக கடுப்போட பார்த்தீங்கன்னா அம்பானியே வந்து பேசியிருக்காரு. நன்றி.